சங்கத்தையும் சாலையையும் சபையையும் நிறுவிய அடிகள் அவற்றை அன்பர்கள் ஒழுங்காக நடத்தாததாலும் ஒருவருக்கொருவர் அடிக்கடி பூசலிட்டு கொண்டதாலும் பெரிதும் வருந்தி அவ்வப்போது நயமாகவும் கடுமையாகவும் எச்சரிக்க வேண்டியவராயினார். ஆகவே பின்வரும் எச்சரிக்கையை 25/11/1872 ஆண்டில் அடிகளால் வெளிப்படுத்தப்பட்டது. சித்தி வளாகத்திலும் தர்மசாலையிலும் வசிப்பவர்கள் பரஸ்பரம் பழகுவதற்கு எச்சரிப்பு பத்திரிகையானது ஆங்கிரச வருடம் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி எழுதியிருந்தார்கள். அதில் ஆண்டவர் ஒருவர் உள்ளார் என்றும் அவர் பொதுப்பட உலகத்தில் உள்ளார், யாவரும் சன்மார்க்க பெரும் பயன் பெற்று நித்திய வாழ்வு வாழ்தற்கு பொருட்டு வெளிப்பட காரியப்படுகின்றனர் என்றும் அதுகாலையில் நாமும் ஆன்ம லாபத்தை பெற்றுக் கொள்ளுவோம் எனவும் நம்பி இங்கே வசிக்கும் யாவரும் வழிபாடு விஷயத்தில் ஒரு தடையும் சொல்லாது ஒத்து இருத்தல் அவசியம். அன்றியும் காலபேதத்தால் அல்லது மற்ற வகையால் அவ்வவ் தருணங்களில் நேரிடும் குரோதத்தால் விளையும் துவேசாதிகள் உண்டாயினாலும் அல்லது உண்டாகிறதாயிருந்தாலும் உடனே ஜாக்கிரதைப்பட்டு அதை முற்றிலும் மறந்து விடல் வேண்டும். அப்படி இருத்தல் மேல் விளைவை உண்டு பண்ணாதிருக்கும். அப்படி இனிமேல் ஒருவரை ஒருவர் அதிக்கிரமித்த வார்த்தைகளால் சண்டை விளையத்தக்கதாக வைதாலும் அப்படி வைதவர்களையும் அந்த வைதலை கேட்டு சகிப்பவர்களோடு மறுபடி அத்துவேஷத்தை ஒருங்கே விட்டு மறந்து மனக்கலப்புடன் மறுவுதல் வேண்டுவது. அல்லது குரோதத்தால் விளையும் அக்கிரம அதிக்கிரம வார்த்தைகளை கேட்டு தாங்கள் எதிர்த்து வார்த்தையாடாமல் கூட்டத்தாரில் அப்போது இருக்க வாய்ந்த இரண்டொருவர்க்கு தெரிவித்தல் வேண்டும். அப்படி தெரிவிக்காதவர்களும் எதிர்த்து சண்டை தொடுப்பவர்களும் இங்கிருத்தல் அனாவசியம். அப்படிப்பட்டவர்களை ஒரு பேச்சும் இல்லாமல் இந்த இடம் விட்டு போய்விட தக்க முயற்சி ஒவ்வொருவரும் செய்தல் வேண்டுவது. இங்ஙனம் சிதம்பரம் ராமலிங்கம் என்று எழுதியிருந்தார்கள்.